அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சொந்தங்களே, இந்த வீடியோவில் உம்ராவுடைய மூணாவது அமலாக இருக்கக்கூடிய சயீ செய்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். எப்படி செய்யணும், என்ன ஓதணும், எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். கொஞ்சம் கவனமாக பாருங்கள். உம்ராவுடைய ரெண்டாவது அமலாக இருக்கக்கூடிய தவாஃபை முடிச்சதுக்கு பிறகு நாம் சயீ செய்யணும். சயீ அப்படின்னா சஃபா மர்வான்னு ரெண்டு மலைகள் இருக்கும். இந்த ரெண்டு மலைகளுக்கு நடுவில் நடக்கிறதுக்கு பேர் தான் சயீ செய்கிறது, தொங்கோட்டம் ஓடுறது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. தவாஃப் முடிச்சதுக்கு பிறகு நாம் சஃபா மலைக்கு வந்து ரீச் ஆகணும். சஃபா மலைக்கு வந்ததுக்கு பிறகு அப்படியே காபாவை பார்த்து திரும்பி நிற்கணும். ஹஜருல் அஸ்வதை பார்த்து கையை சைக்கினை செஞ்சு கையை தொட்டு முத்தம் கொடுத்த மாதிரி அப்படி செய்யாமல் காபாவை பார்த்து திரும்பி நின்று வானத்தை நோக்கி கையை உயர்த்தி நாம் சில நிமிடங்கள் துவா செய்யணும். இங்கே கேட்குற துவாவும் அல்லாஹுனால ஒப்புக்கொள்ளப்படக்கூடியது. இதுவும் துவா ஒப்புக்கொள்ளப்படக்கூடிய இடங்கள்ல இதுவும் ஒன்று, சஃபா மலையும் ஒன்று. இந்த இடத்துல துவா கேட்டு முடிச்சதுக்கு பிறகு சாயியுடைய நீயத்தை வைக்கணும். அல்லாஹும்ம இன்னி உரீது சாயல் உம்ரதி ஃபயஸ்ஸிர்ஹுலி ஃபதகப்பல்ஹு மின்னி அப்படிங்கிற இந்த துவா நீயத்தை செஞ்சுக்கிட்டு நாம் இங்கே சாயை ஸ்டார்ட் பண்ணணும். இது கூட நாம் இதை தெரிஞ்சால் ஓதிக்கலாம். பிஸ்மில்லாஹி அபுதஉ கமா பத அல்லாஹு பி இன்ன சஃபா வல் மருவத்த மின் ஷஆஇரில்லா அப்படின்னு ஓதிட்டு நாம் சஃபா மலையில இருந்து மருவாவை நோக்கி நடக்க ஆரம்பிக்கணும். நல்லா தெரிஞ்சுக்கங்க, சஃபா டு மர்வா நம்ம ஏழு ரவுண்டு நடக்கிறோம். ஏழு ரவுண்டு அப்படின்னா சஃபால இருந்து மர்வாவை ரீச் பண்ணோம்னா ஒரு ரவுண்டு, அகெயின் மர்வால இருந்து சஃபாவை வந்து ரீச் பண்ணோம்னா ரெண்டாவது ரவுண்டு. இப்படியே நம்ம ஏழு ரவுண்டு வந்து சஃபா மர்வாவுக்கு நடுவில் நடக்கணும். அப்போ நாம் சஃபாவில் ஸ்டார்ட் பண்ணுற சாய் மர்வாவில் ஏழாவது ரவுண்டாக நம்ம கம்ப்ளீட் பண்ணுவோம். சஃபா டு மர்வாவும் சரி, அல்லது மர்வா டு சஃபாவுக்கு வரும்போதும் சரி, இடையில ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸில் இந்த மாதிரி பச்சை கலர் லைட் உள்ள இடத்த நம்ம பார்ப்போம். இந்த இடத்துல ஆண்கள் மட்டும் ஓடணும். சஃபா டு மர்வா போகும்போதும் ஆண்கள் மட்டும் ஓடணும். அகெயின் மர்வா டு சஃபா வரும்போது அந்த க்ரீன் லைட் இருக்கக்கூடிய அந்த பகுதியில் ஆண்கள் மட்டும்தான் ஓடணும். நல்ல ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க.
சஃபா மர்வா சாயி செய்கிற இடத்துல நமக்கு கொஞ்சம் தாகம் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அந்த இடங்களில் ஜம்ஜம் தண்ணி அப்படிங்கிறது கொஞ்சம் கூலிங்காக தான் இருக்கும். கொஞ்சம் இல்லை, ரொம்பவே கூலிங்காக தான் இருக்கும். அதனால் நீங்கள் உம்ரா போகிற அந்த நாட்களில், உம்ரா செய்கிறதுக்காக வேண்டி MAKKA ல இருக்க நாட்களில் முடிஞ்ச அளவு கூலிங் ஜம்ஜம், கோல்டான ஜம்ஜம் குடிக்காமல் நார்மலாக இருக்கக்கூடிய ஜம்ஜமே குடிங்க. குறிப்பாக வந்து சாயி செய்கிற இடத்துல பாட்டிலில் நீங்கள் ஜம்ஜம் பிடிச்சி வச்சுக்கோங்க. நார்மலான வாட்டர், ஐஸ் வாட்டர் இல்லாமல் நார்மல் ஜம்ஜம் வாட்டரை வந்து பிடிச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்மளுடைய தாகம் எடுக்கிறப்ப நமக்கு நாம் அதை யூஸ் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். இல்லை எனக்கு வந்து கோல்டு வாட்டர் குடித்தாலும் ஐஸ் வாட்டர் குடித்தாலும் ஒன்றும் ஆகாது அப்படின்னா அது அவங்க அவங்களுடைய விருப்பம். இப்போ நீங்கள் இங்கே பார்க்குறீங்க இல்லையா, இந்த பாத், அதாவது சஃபா மர்வா இந்த ரெண்டு மலைக்கும் நடக்கிற பகுதிக்கு நடுவில் வீல் சேர் உள்ள பாத்து இருக்குது. அங்கே வீல் சேரில் போகிற ஹாஜிகளுக்கு அங்கே உள்ளவங்க வந்து சர்வீஸ் பண்ணி கொடுப்பாங்க. சை செய்ய வச்சு நம்மள்கிட்ட வந்து கொண்டு வந்து சேர்ப்பாங்க. ஹைர். இப்போ சஃபால இருந்து மர்வாவை நாம் நோக்கி போகும்போதும் மர்வால இருந்து சஃபாவை நோக்கி வரும்போதும் நாம் என்ன ஓதுறது? நாம் என்ன வேணாலும் ஓதலாம். திக்ரு செய்யலாம், குர்ஆன் ஓதலாம், என்ன வேணாலும் ஓதலாம். இதில் பெரும்பாலும் மூத்த உலமாக்கள் என்ன சஜஷன் பண்ணுறாங்கன்னா, நான்காம் கலிமா வந்து ஓதிட்டு வந்தால் அதில் எல்லா திக்கரும் வந்துடுது. லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து யுஹ்யி வ யுமீது பியதிஹில் கைர் வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் அப்படிங்கிறத ஓதிக்கிட்டே வரலாம் அப்படின்னு சொல்லி மூத்த உலமாக்கள் சஜஷன் பண்ணுறாங்க. இப்போ நாம் மர்வாவை ரீச் பண்ணிட்டோம். மர்வா இருக்கக்கூடிய இந்த பகுதி இருக்கு இல்லையா, அந்த தரையோட தரையாக ஒட்டி இருக்கு இல்லையா மலைப்பகுதி. முதல்லலாம் இந்த மலைப்பகுதியில் வந்து உட்கார்ற அளவுக்குலாம் வந்து விடுவாங்க இந்த இடம். இப்போல்லாம் விடுறதில்லை. ஏன் விடுறதில்லை அப்படின்னா, சஃபா டு மர்வா சாய் செஞ்சு முடிச்சதுக்கு பிறகு ஹாஜியினுடைய உம்ராவினுடைய கடைசி அமல் என்னன்னா மொட்டை அடிக்கிறது மட்டும்தான். மேக்சிமம் ஆண்கள் வந்து கண்டிப்பாக வெளியே போய் தான் மொட்டை அடிச்சாகணும், அவங்க வந்து சலூன் கடைக்கு போய் தான் ஆகணும். பெண்களை பொறுத்த வரைக்கும் சில பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஏன்னா அவங்களுக்கு வந்து ஒரு விரல் நுனி அளவு அவங்களுடைய கூந்தலை நம்ம கொத்தா முடிஞ்சு ஒரு விரல் நுனி அளவு, களிமா விரல் சைஸ் அளவு அவங்க வந்து கட் பண்ணிக்கிட்டாலே அவங்க வந்து எஹ்ராமில் இருந்து உம்ராலேருந்து வெளியே வந்துடுவாங்க. சில பெண்கள் அப்படி மறுவா இடத்துல எதுக்கு ரூம் வரைக்கும் போகணும், இங்கேயே கட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சில பெண்களை வந்து அறியாமையில் செஞ்சதுனால இன்னைக்கு அங்கே ஹரமைனுடைய அமைச்சர்கள், ஹரமைனுடைய அரசு அதிகாரிகள்லாம் இனி மர்வா மலைக்கு வந்து ஹாஜிகளை அலோவ் பண்ண வேணாம், அதனால தானே வந்து அங்கே வந்து இந்த மாதிரி அந்த அசிங்கங்கள்லாம் நடக்குதுன்னு அதில் அலோவ் பண்ணுறதே இல்லை. சரி, இப்போ வந்து மர்வாலேருந்து நம்ம சஃபாவை நோக்கி நடந்துட்டு இருக்கும்போது இந்த க்ரீன் லைட் பகுதி வருது. இந்த க்ரீன் லைட் பகுதியில் ஹாஜிகள், ஆண் ஹாஜிகள் மட்டும் ஓடணும் அவங்க. இப்படியே ஏழு ரவுண்டு. சரி, எதனால அல்லாஹு தாலா சை செய்ய சொல்கிறான் அப்படின்னா, அன்னை ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம் அவங்களையும் பச்சை குழந்தையான இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்களையும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் MAKKA ல அன்னைக்கு தேதிக்கு யாரும் இல்லாத அது ஒரு வனாந்திர பாலைவனத்தில் அல்லாஹுடைய உத்தரவின் பேரில் விட்டுட்டு போகிறாங்க. ஹாஜராமா கேட்குறாங்க, இதனால் இங்கே விட்டுட்டு போறீங்கன்னு கேட்கும் பொழுது அல்லாஹுடைய உத்தரவுன்னு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்ல, அப்படின்னா அல்லாஹ்வே எங்களை பார்த்துக்குவான் அப்படின்னு ஹாஜரா அம்மையார் சொல்ல, சரி, பச்சை குழந்தை தாகத்தினால வந்து அழ ஆரம்பிக்குது. ஆள் நடமாட்டமே இல்லை, ஊரில் ஒருத்தரும் இல்லை. இந்த சூழ்நிலையில தாய்ப்பால் கொடுக்கணுமா இல்லையா? தாய்க்கு ஆகாரம் இருந்தால் தானே வந்து பிள்ளைக்கு பால் கொடுக்க முடியும். அப்படி தண்ணீர் தேடி அலைந்த இடம்தான் ஹாஜராமா. இந்த சஃபா மலையில ஏறி மர்வா மலையில ஏறி தண்ணீர் தேடி அலைந்த பகுதி தான் இந்த சஃபா மர்வா. அதனால தான் அவங்களுக்கு மரியாதை செய்கிற நிமித்தமாக இன்னைக்கு சாய் செய்கிறோம்.